So welcome guys, back to my YouTube channel. So நம்ம இன்றைக்கி பாசுமதி ரைஸில் எப்படி வந்து பாயாசம் செய்யலான்னு உங்களுக்கு சொல்ல போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து பாசுமதி ரைஸை வச்சு நம்ம இந்த ரைஸ் கீரை வந்து ஈஸியாக பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து பார்த்திங்கனாலே ரெடியாக இருக்குது பாருங்கள். என்னுடைய ரைஸ் kheer ரொம்ப டேஸ்டியாகவும் எம்மியாகவும் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம இதை எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம ஃபஸ்ட்டாக வந்துட்டு ட்ரை கிரேப்ஸ் தான் எடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை கிரேப்ஸில் பார்த்திங்கன்னா கிரேப்ஸு, பாதாம், ஏலக்காய், முந்திரி. ஸோ வந்து பாதாம் பார்த்திங்கன்னா ஒன்லி ஃபார் டெக்கரேஷனுக்காக. ஸோ உங்களுக்கு வேணும்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். பட் முந்திரி, திராட்சை, ஏலக்காய் வந்து கண்டிப்பாக வேணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம இப்போது பார்த்திங்கன்னா பாசுமதி ரைஸை 10 மினிட்ஸ்க்காக ஊற வச்சுருங்க நீங்கள். நம்ம இப்போது இது பாசுமதி ரைஸ் வச்சு 10 மினிட்ஸ் ஆகுதுங்க. ஸோ 10 மினிட்ஸ்க்கு அப்புறமா நீங்கள் எடுத்து நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ நம்ம ஒரு பவுலில் ஒரு கப் வந்து மில்க் ஆட் பண்ண போகிறோம். இது வந்து மில்க் பார்த்திங்கன்னா க்ரீம் மில்க் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ க்ரீம் மில்க் வந்து உங்களுக்கு ரொம்ப ரிசல்ட் வந்து உங்களுக்கு பாயாசத்துக்கு ரிசல்ட் வந்து ரொம்பவே திக்னஸாக இருக்கும். ப்ளஸ் வந்து ரொம்பவே ஒரு திக்னஸ் கிரேவியாக இருக்கும். ஸோ நீங்கள் ஆல்வேஸ் வந்து க்ரீம் மில்க் எடுக்கும்போது டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து மில்கை நல்லா பாயில் பண்ணிவிடுங்க. பாயில் பண்ணிவிட்டு நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா இந்த பாசுமதி ரைஸ், இதை வந்து நம்ம இந்த மில்கில் ஆட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ லைக் இந்த மாதிரி நீங்கள் ஊற வச்ச பாஸ்மதி ரைஸை நீங்கள் இந்த மில்கில் ஆட் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஈஸியான வேலை தான். பட் வந்து ரைஸ் வேக மட்டும்தான் உங்களுக்கு டைம் எடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ லைக் இந்த மாதிரி ஊற வச்ச பாசுமதி ரைஸை மில்கில் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு விட்டுருங்க. ஸோ வந்து ஒரு 5 to 10 மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரைஸ் பாயில் ஆகி உங்களுக்கு இந்த மாதிரி ஷேப்பில் கொடுத்துருங்க பாருங்கள். இது வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு 10 மினிட்ஸ் நம்ம பாயில் ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம கொஞ்சம் நேரம் இதை கொஞ்சம் வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கொஞ்சம் நேரம் பாயில் ஆகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ லைக் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நல்லா வந்து மில்க்கும் ரைஸும் மிக்ஸ் ஆகி நல்லா ஒரு கிரேவி டைப்பில் வரும். நல்லா திக்காக இருக்கும், க்ரீமி டைப்பில் வரும். ஸோ நீங்கள் அந்த டைப்பில் வரும்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க முந்திரி, திராட்சை, ஏலக்காய் இது மூணுத்தையும் ஆட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து முந்திரி, திராட்சை, ஏலக்காவை ஃப்ரை பண்ணாமல் ஃப்ரெஷ்ஷாக ஆட் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கீழே வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம இதை முந்திரி, திராட்சை, ஏலக்காவை மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ நல்லா ஒரு 5 மினிட்ஸில் நம்ம டைம் கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் பாயில் பண்ணுறதுக்கு. ஸோ இப்போது நல்லா பாயில் ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த டைமில் நம்ம இப்போது ஒரு கப் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து ஒரு கப் சுகர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட் மோர் ரொம்ப வேணும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்னொரு கப் கூட எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து எனக்கு வந்து கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம அந்த சுகரை வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ வந்து அந்த சுகரு, மில்க்கு, ரைஸ் மூணுமே பாயில் பண்ணி விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நல்லா பாயில் பண்ணி விட்டதுக்கப்புறமா உங்களுக்கு திக்கான டைப் வரும், க்ரீமி டைப்பில் வரும். ஸோ அந்த டைமில் நீங்கள் அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். அந்த டைம் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும். ஸோ நம்ம கொஞ்சம் நேரம் ஒரு 10 மினிட்ஸ்க்கு வரும் வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பாயில் ஆகி திக் ஷேப்பில் வந்ததுக்கப்புறமா நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம பாதாம் வந்து டெக்கரேஷனுக்காக எடுத்துருக்கோம். ஸோ இது எல்லாமே ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணால் உங்களுக்கு இந்த மாதிரி டைப்பில் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது ஃபார் டெக்கரேஷனுக்காக நம்ம கட் பண்ணிகிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் வச்சுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம இது டெக்கரேஷனுக்காக பாதாமை வந்து கட் பண்ணிகிட்ருக்கோம். பாதாம் வந்து ஒன்லி ஃபார் ஆப்ஷனல் தான். ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் டெக்கரேஷனுக்காக ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா கிரேப்ஸ் முந்திரியே நீங்கள் போதும் உங்களுக்கு, நீங்கள் அதுவே ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம ஃபைனலாக பார்த்திங்கன்னா நம்மளுடைய ரைஸ் பாயாசம் வந்து ரெடி இருக்குது. ஸோ இது வந்து ரைஸ் கீருன்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ரெடி ஆகிடுச்சி. இப்போ நம்ம ஒரு பவுலில் வந்து சர்வ் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ லைக் பார்த்திங்கன்னா கிரேவி டைப்பில் திக்னஸாக வந்திருக்கு பாருங்கள். ஸோ ரைஸ் பாயாசம் ரெடி ஆகிடுச்சி. ஸோ நம்ம இப்போ ஒரு பவுலில் கொட்டி நம்ம சர்வ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ லைக் இந்த மாதிரி தான் ரைஸ் கீர் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து ரெடி ஆகிடுச்சி. ரைஸ் கீர் ரொம்ப ஈஸியாக எல்லாராலையும் செய்யக்கூடிய ரைஸ் கீர் ரெடி ஆயிடுச்சு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம இந்த பவுலில் நம்ம ஊற்றிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ் சர்வ் பண்ணுறதுக்காக. ஸோ இதுக்கப்புறம் நம்ம ஃபைனலாக கட் பண்ணி வச்ச பாதாம் வந்து மேலே டெக்கரேஷனுக்காக போட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் பாசுமதி ரைஸ் தான் பண்ணணுன்னு இல்லை, உங்களுக்கு என்ன ரைஸ் கிடைச்சாலும் பண்ணலாம். லைக் பச்சரிசி, புழுங்கல் அரிசி. ஸோ உங்களுக்கு என்ன ரைஸில் வேணால் கூட பண்ணிக்கலாம், இந்த ரைஸில் கூட பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம இப்போது டெக்கரேஷன் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் வந்து இப்போது இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா திக்காக கிரேவி ஷேப்பில் வந்திருக்கும் உங்களுக்கு. ஸோ வந்து ரைஸ் பாயாசம் வந்து ரெடி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து ரொம்ப சிம்பிள் தான். Only rice and milk and nuts, அப்புறம் பார்த்திங்கன்னா பாதாம் வந்து ஃபார் டெக்கரேஷன். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். சுகர், இதை மூணு பொருள் வச்சு நம்ம பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது ஜஸ்ட்டு ஃபார் 20 மினிட்ஸ் தான். ஸோ இப்போ நம்ம ரைஸ் பாயாசம் ரெடியாக இருக்குது. ஸோ இதுக்கு மேலே நம்ம பாதாம் வந்து கட் பண்ணி வச்சுருக்க பாதாமை நம்ம ஆட் பண்ண போகிறோங்க. ஸோ பார்த்தாலே ரொம்ப எம்மியாக இருக்குது. ஸோ வந்து முந்திரியும் திராட்சையும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டேஸ்டியாக எம்மியாக மேலே வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ லைக் இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பாதாமை லைக் மேலே வந்து டெக்கரேஷனுக்காக நம்ம அப்ளை பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம ரைஸ் பாயாசம் ரெடி ஆகிடுச்சு. ஸோ வந்து இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் ரைஸ் கீர் வந்து செய்யணும். ஸோ நம்ம ரைஸ் கீர் வந்து ஃபைனலாக ரெடி ஆயிடுச்சு. ஸோ நம்ம இப்போது சாப்பிட்டுட்டு டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குது சொல்லிடலாம். Thank you for வாட்சிங். Have a good day to all.